ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு ஆர்சிபி துயரம். கிரிக்கெட் என்பது பதினோரு பேர் விளையாட பதினோராயிரம் முட்டாள்கள் பார்க்கிறார்கள் என்று ஒரு அறிஞர் சொன்னார். அந்த அர்த்தத்தின் ஆழத்தில் நேற்று புதைந்து போயின பதினோரு உயிர்கள். அவன் காசு பார்க்க இவன் காசு கரைக்கிறான். ஆனால் உயிரை கரைப்பது என்ன நியாயம்? ஆர்சிபியின் வெற்றிக்கு பேரணிக்கு போனவர்கள் பெற்றோரின் ஆசை பேரணியை எப்படி மறந்தீர்கள்? அவன் கோடிகளில் புரள இவன் லட்சக்கணக்கில் திரள கூட்ட நெரிசலில் நசுங்கி மாண்டவர்களுக்கு மாற்று நபர்கள் வர உயிர் என்ன கிரிக்கெட் விளையாட்டா? அவன் ஆறு அடிப்பதை கைத்தட்டி விட்டு உன் வாழ்க்கையை அவுட்டாக்கி விட்டாயே. எவன் வெற்றியையோ கொண்டாடப் போய் உன் குடும்பத்தை திண்டாட வைத்து விட்டாயே. இப்படி அநியாயமாய் போகும் உயிர்களை யமன் கூட ஏற்க மறுப்பானே. வாழ்க்கை என்பது ஒன் டே மேட்ச் போல விட்டுவிட்டால் மீண்டும் வராது. கிரிக்கெட் மைதானத்தில் ஒரு எல்லைக்கோடு இருப்பதைப் போல அந்த கிரிக்கெட் ஆசைக்கும் ஒரு எல்லைக்கோடு அமைத்துக் கொள்வோம். நன்றி.